வாங்க, இன்றைக்கி Sornam Kitchen வெல்லம், கருப்பட்டி, கரும்பு சர்க்கரை எல்லாம் எப்படி ஸ்டோர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது நாம் இப்படி வாங்கிட்டு வந்து வச்சிட்டோம்னா அப்படி பாவிட்டு போயிடும், ஒரு ஸ்மெல் வரும். நீங்கள் அப்படியே உடச்சி வச்சிட்டாலும் அது ஒரு வாசனை வந்துடும். இது நல்லா சீவிட்டு வெயிலில் உலர்த்தி வச்சிட்டோம்னா உங்களுக்கு ஆறு மாதம் ஆனாலும் கெடாது. இது நீங்கள் வெயில் இல்லைன்னா நிழல் இல்லைங்க கூட தட்டத்தில் வச்சுக்கலாம். இது வந்து தென்னங்கருப்பட்டி. நாம் கத்தியிலையும் சீவலாம், அருவாள்மனையிலையும் சீவலாம். உங்களுக்கு பனங்கருப்பட்டியாக இருந்தால் ஸ்கொயராக இருக்குது. இது வந்து தென்னங்கருப்பட்டி. இது வந்து காப்பி, டீ, சுக்கு காப்பி இதுக்கெல்லாம் போடலாம். இதை வெள்ளை சர்க்கரை சேர்க்கக்கூடாதுங்கிறாங்க. இந்த மாதிரி நம்மளுக்கு கருப்பட்டி, நாட்டு சர்க்கரை எல்லாம் இருந்தால் இந்த மாதிரி உலர்த்தி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இது வந்து தென்னங்கருப்பட்டி. இது வாங்க சீவிட்டு எப்படி ஸ்டோர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்படி வாங்கிட்டு வந்ததையும் கொஞ்சம் நல்லா பதமாக இருக்குது, ஈஸியாக சீவிடலாம். கத்தியில் சீவர் பிடிக்கும்னா நீங்கள் கத்தியிலே சீவலாம், கத்தியிலே ஈஸியாக வரும். இது நல்லா சீவிட்டு பார்க்கலாம்.
வெல்லத்தையும் அதே மாதிரி திருவி எடுத்துடலாம். சக்கரை பொங்கல், பாயாசம், அதிரசம் இதெல்லாம் செய்யும்போது நாம் உடச்சிட்டு இருப்போம். ஒரு சுத்தியெல்லாம் குழவிக்கல்லையே உடைக்கணும். இந்த மாதிரி துருவி வச்சுட்டா ரொம்ப ஈஸியாக இருக்குது.
இந்த இப்போ கேரட் துருவி எடுத்துக்கலாம். இந்த சின்ன ஹோல்ஸ்லேயும் துருவிக்கலாம், இந்த பெருசுலேயும் துருவலாம். துருவிட்டால் நல்லா பொடிச்ச உழுகும். அந்த ஹோல்ஸ்லேயும் துருவலாம். இந்த மாதிரி இந்த சைடு இருக்குது பாருங்க, இந்த பஜ்ஜிக்கெல்லாம் வாழைக்காய் துருவுறதுல இதுலேயும் துருவலாம். உங்களுக்கு எது ஈஸியாக அப்படி துருவிக்கலாம். அப்புறம் இந்த அருவாமனையிலையும் நம்ம துருவிக்கலாம். இது கொஞ்சம் கட்டி கட்டியாக வரும். இது கொஞ்சம் ஈஸி தான், ஆனால் அது சின்ன கட்டியாக வரும். பாருங்களேன், இது ஒரு சின்ன கட்டியாக வரும். இது அதில் விட இது ரொம்ப ஈஸி தான். நீங்கள் கத்தியிலையும் துருவிக்கலாம். இது கொஞ்சம் சின்ன கட்டியாக வரும், அவ்வளவுதான். பாயாசத்துக்கெல்லாம் போட்டாலும் கரைஞ்சிரு. ஆனால் இது கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. பொடியாக வேணுங்கிறவங்க நீங்கள் கேரட் துருவியில் துருவிக்கலாம். இதே மாதிரி எல்லாத்தையும் துருவிடலாம். உங்களுக்கு எது சௌகரியமோ அதில் துருவிக்கலாம். வெல்லமெல்லாம் இப்போ துருவி எடுத்தாச்சு. நான் பாருங்க, பாதி அருகாமனையில் தான் துருவினேன், பாதி வந்து இதில் தான் துருவினேன். வேறு என்ன, இது கொஞ்சம் சின்ன சின்ன கட்டி வரும் அருகாமனையில் துருவுனா. நீங்கள் இது மிக்சிலையும் கூட ஒரு அடி அடித்து வெயிலில் காய வச்சுக்கலாம். இப்போ நாம் கொஞ்ச நேரம் வெயிலில் காய வச்சிடலாம். அப்படியே நீங்கள் வெயில் இல்லைனாலும் வீட்டுக்குள்ளேயே ஒரு ரெண்டு நாள் இந்த மாதிரி தட்டில் போட்டு வச்சிட்டிங்கன்னா நல்லா அந்த ஈரப்பசையெல்லாம் போயிடும். அப்புறம் டப்பாவில் போட்டு வச்சிட்டோம்னா உங்களுக்கு எவ்வளவு நாள் ஆனாலும் கெடாது. நீங்கள் இப்படியே வச்சிட்டிங்கன்னா வெள்ளம் ஒரு இந்த வெல்லம் வந்து ஒரு வாசம் வந்துடும். இல்லாட்டி பா கருப்பட்டியாக இருந்தால் பாவிட்டு போயிடும். நீங்கள் கரும்பு சர்க்கரை, கருப்பட்டி, இந்த வெல்லம் இந்த மாதிரி கரும்பு சர்க்கரையும் சும்மா வெயிலில் காய வச்சு வச்சிட்டிங்கன்னா அப்படியே உதிரியாக நல்லா இருக்குது. ஆறு மாதம் ஆனாலும். நீங்கள் வெயில் இருந்தால் வெயிலில் காய வைக்கலாம். இல்லாட்டி நீங்கள் மழை காலமாக இருந்தால் வீட்டுக்குள்ளேயே வச்சுட்டிங்கன்னா ஒரு ரெண்டு மூணு நாள் இந்த ஈரப்பசையெல்லாம் போயிடும். அப்புறம் டப்பாவில் போட்டு வச்சுக்கலாம். நாட்டு சர்க்கரை, வெல்லம், கருப்பட்டி எல்லாம் இப்படி இந்த மாதிரி பொடி பண்ணி காய வச்சு வச்சுட்டா உங்களுக்கு வருஷமானாலும் கெடாது. நாட்டு சர்க்கரையும் வெயிலில் காய வச்சு வச்சிட்டிங்கன்னா அந்த புளிப்பு வாடை வராது. இப்போ நல்லா டப்பாவில் போட்டு வச்சாச்சு.
கருப்பட்டி துருவியாச்சு, காய வச்சு எடுத்துக்கலாம்.
வெயில் வச்சு மிக்சியில் அடிச்சிங்கன்னா இது நல்லா தூளாக பொடிஞ்சிரும். இந்த கட்டி கட்டியாக இருக்கிறது நல்லா பொடிஞ்சிரும். நான் இந்த மாதிரி துருவி காய வைக்கிறதுனால எந்த வாசனையும் வராது. ஆறு மாதம் இருந்தாலும் கெடாது. நாலு கட்டியும் துருவி எடுத்துட்டேன். இது நான் நல்லா வெயிலில் காய வச்சிடலாம். காய வச்சுட்டு மிக்சியில் போட்டு அடித்து வச்சிடலாம். நல்லா வெயில் நல்லா மொறு மொறுன்னு ஆயிடுது. மிக்சியில் அடித்து இன்னொரு நாள் காய வச்சிடலாம். காய வச்சுட்டு ஒரு சம்பரத்தில் போட்டு வச்சுட்டோம்னா நமக்கு நல்லா உதிரியாகவே இருக்குது. நாம் காப்பி டீக்கெல்லாம் ஆற்றும் போது சீக்கிரம் கரைஞ்சிரு. நான் அரைக்கிறதுனால கொஞ்சம் பெரிய பெரிய கட்டியாகவே போட்டுட்டேன். இது மிக்சியில் ஒரு அடி அடித்து நான் இன்னொருக்கா காய வச்சிடலாம். கருப்பட்டி எல்லாம் காஞ்ச பிறகு எல்லாம் மிக்சியில் அடித்து வச்சாச்சு. கொஞ்சம் ஈரமாக இருந்தது, கொஞ்சமாக பாதி அளவு பாதி ஈரம் இருக்கையில் மிக்சியில் அடித்து வச்சோம். நல்லா உதிரி ஆகிடுது. இது வந்து வெல்லம், வெல்லத்தையும் ஒரு சம்படத்தில் போட்டு வச்சாச்சு. இது தென்னங்கருப்பட்டிங்காட்டி அதே கலர் இருக்குது. உங்களுக்கு பனங்கருப்பட்டியாக இருந்தால் இன்னும் கொஞ்சம் கலர் மாறு.
கருப்பட்டி வெல்லமெல்லாம் காய வச்சு எடுத்தாச்சு. இதே மெத்தேடில் நீங்களும் செஞ்சு பாருங்க. இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் இல்லைன்னு சொல்லுங்கள்.